இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அம்மாக்கள் மிகப்பெரிய இஷ்யூ என்ன ஃபேஸ் பண்ணுறாங்கன்னா, குழந்தைங்களுக்கு ஹை ப்ரோட்டீன் கொடுக்கணும்னு நினச்சிட்டு வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டஃப் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் அழகாக வாயிலேருந்து வெளியே சூப்பராக ரிமூவ் பண்ணி எடுத்துருவாங்க. அந்த மாதிரி இருக்கிற பசங்களுக்கு இந்த மாதிரி ஹை ப்ரோட்டீன் வெறும் பச்சை பட்டாணி மட்டும் இப்போ சீஸ்னலாக அவைலபிள் இருக்கிற பச்சை பட்டாணி கூட தயிர் அதுக்கப்புறம் ரவை வச்சு இன்றைக்கி சூப்பராக ஹெல்த்தியாக இன்ஸ்டண்ட்டாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதுக்கு மேட்சிங்காக வந்து ஒரு ஆனியன் சட்னி, இதுவும் சூப்பராக ஆப்டாக இருக்கும். கண்டிப்பாக சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் தான் கண்டினியூஸாக வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் வாரம் வாரம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப் கப்பு பொடியாக நறுக்குன வெங்காயம், ஆஃப் கப் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, ஆஃப் கப்பு துருவின கேரட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆஃப் டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா க்ரஷ்டு பிளாக் பெப்பர், அதாவது மிளகுத்தூள் வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஆஃப் டீஸ்பூன் மட்டும் சால்ட் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் வந்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா உள்ளே ஸ்டஃப் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி மெயின் டிஷ்ஷை ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ ஃப்ரெஷ்ஷாக சீசனில் கிடைக்கிற ரெண்டு கப்பு பச்சை பட்டாணி உரிச்சது எடுத்திருக்கேன். இந்த பச்சை பட்டாணியில் வந்து ரொம்ப high protein, vitamin B one B two இருக்குது. அப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு ஆஃப் டீஸ்பூன் மட்டும் கல் உப்பு எடுத்திருக்கேன். கால் இன்ச் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் மட்டும் சீரகம் எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் மிக்சியில் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ மாவு ரெடி பண்ணுறதுக்கு ரெண்டு கப்பு ரவை எடுத்திருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு கப்பு மட்டும் திக்காக வீட்டில் உர வச்ச தயிர் எடுத்திருக்கேன். இந்த தயிரில் வந்து நல்ல குட் பாக்டீரியா இருக்குது, ப்ரோபயோட்டிக் இருக்குது. ஸோ அதனால தான் இதை ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கப்பு வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக உர வச்ச தயிர், ஒரு கப்பு தண்ணீர். இப்போ எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடுங்க. இதுதான் வந்து பேட்டர். இந்த பேட்டர் கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ இந்த பேட்டர் வந்து பார்த்திங்கன்னா நைஸாக அரைச்சிக்கணும். ரொம்ப கொர கொரலாம் அரைக்காதீங்க. நல்லா நைஸாக எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ, கிட்டத்தட்ட தோசை மாவு பதம் எப்படி இருக்குமோ அந்த பதத்தில் வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம நம்ம பச்சை பட்டாணி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, சீரகம் அதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் பேட்டரு. இந்த பேட்டருக்குள்ளே தான் நம்ம ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணோம் இல்லையா, அதை வந்து உள்ளே ஸ்டஃப் பண்ணி பன் தோசை மாதிரி பண்ணி தரப்போகிறோம். கிட்டத்தட்ட பீஸான்னு சொல்லி பசங்களை ஏமாற்றி கொடுத்தீங்கன்னா நல்லா இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. அப்படி உங்களுக்கு ஸ்டஃபிங் வச்சா அது எடுத்துடுறாங்கன்னா வெறும் பிளெயினாக இந்த வந்து தோசைக்கல்லில் ஊற்றி நம்ம நார்மலாக தோசை ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி தோசை ஊற்றி கொடுத்தீங்கன்னா கூட இஷ்டமாக சாப்பிடுவாங்க. என் பையனுக்கு வந்து நான் எப்படி கொடுத்தேன்னா நார்மலாக பிளெயின் தோசை எப்படி போடுவேன்னா அந்த மாதிரி தான் போட்டு கொடுத்தேன். இது கூட கொஞ்சம் சால்ட் கம்மியாக இருந்துச்சு. ஸோ ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ சட்னி ஒன்று பண்ண போகிறோம். அஞ்சு வந்து வரமிளகா, ஆஃப் டீஸ்பூன் வந்து கல்லுப்பு, பத்துலேருந்து பதினஞ்சு வந்து பல்லு பூண்டு தோல் உரிச்சது. இது எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். அது கூட பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு ஆனியன் வந்து ஆட் பண்ணியாச்சு. ரெண்டு டொமேட்டோ, அதாவது ரெண்டு தக்காளி நல்லா பழுத்ததை போட்டு நல்லா மிக்சியில் அந்த ஜூஸோடு போட்டு நைஸாக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அரைச்சி எடுத்துன்னு வந்துடுங்க.
இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அரைச்ச விழுதை அப்படியே பாருங்கள் எவ்வளோ நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா நைஸாக எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ அரைச்சிக்கோங்க. இப்போ இது வந்து கொதிக்க விட போகிறதுக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் மட்டும் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு இது நல்லா பொரிஞ்சி டெம்பர் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ப்ளாட்டர் ஆகும். அப்போது வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா, பூண்டு, அதுக்கப்புறம் உப்பு எல்லாத்தையும் அரைச்சது அதில் போட்டுட்டு இந்த எண்ணெயிலேயே ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வதங்குங்க. இந்த எண்ணெயில் வதக்கும் போது அந்த பச்சை வாசனை அங்கேயே கொஞ்சம் கம்மியாயிடும். ஸோ அதுக்காக தான் வதக்கியிருக்கேன். வதக்குனதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்ச கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு லிட்டு போட்டு கொதிக்க விடுங்க. இது நல்லா வந்து கை மேலே விழும். ஸோ ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் கை மேலே கொதிச்சு கொதிச்சு விழும். நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த கார சட்னி மாதிரி இருக்குது இல்லையா, அதாவது ஆனியன் சட்னின்னு சொல்லலாம். கார சட்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம ஆயில் ஊற்றணும். நான் வந்து எப்போவுமே ஆயிலே ஊற்ற மாட்டேன். இதுவே கொஞ்சம் ஃபோர் டீஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டுருக்கேன். ஸோ அதனால் வந்து எவ்வளோ மினிமமாக நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பாடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டீஸ்பூன் ஆயில் மட்டும் ஊற்றிட்டு பத்து நிமிஷம் ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுட்டேன். கிட்டத்தட்ட மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சட்னி சுண்டுறதுக்காக அகெயின் ஒரு ஃபோர் மினிட்ஸ், அதாவது நாலு நிமிஷம் மட்டும் திருப்பி வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு அந்த பச்சை வாசனை போய் அந்த சட்னியில் இருக்கிற தண்ணியெல்லாம் உறிஞ்சி இந்த மாதிரி இப்படி எடுத்திங்கன்னா மேலேருந்து திக்காக விழும். பாரு பார்த்துக்கோங்க பதம், இதுதான் பதம். இந்த பதத்தில் வச்சு நீங்கள் தோசை சுட்டு இந்த சட்னி பாருங்கள், ஒரு அகெயின் ஒரு மொத்தமாக சேர்த்திங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திக்கன் ஆயிடுச்சு. இப்படி இவ்வளோ நேரம்லாம் எங்களால் பண்ண முடியாது இப்படி நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு பத்து நிமிஷம் மட்டும் மூடி வச்சுட்டிங்கன்னா சூப்பராக சட்னி ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா பன் தோசை ஊற்றுறதுக்கு உங்கள்கிட்ட த நான் நார்மலாக கடாய் இருக்கும்ல, அந்த கடாய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஷாலோ கடாயாக இருக்கணும். அதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு ஃபுல்லாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு கரண்டி மாவு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பரப்பி விட்டுருங்க. பன் தோசை எப்படி ஊற்றுவோமோ அந்த பதத்துக்கு பரப்பி விட்டுட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணியிருக்கோம்ல, அந்த மசாலாலாம் அது உள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது கூட பன்னீர், கேப்சிகம் இருந்துச்சுன்னா கூட போடலாம். பன்னீர் துருவி போடுங்க, ஹை ப்ரோட்டீனு. அதுக்கப்புறம் கேப்சிகம் இருந்தாலும் போடுங்க. என் பையனுக்கு வந்து இப்படி மாதிரி செஞ்சால் சாப்பிட மாட்டான். ஸோ அதனால் வந்து அவனுக்கு நார்மலாக தோசை எப்படி ஊற்றி கொடுத்தனோ அதே மாதிரி இந்த பேட்டரில் அந்த ஆனியனு அதெல்லாம் வந்து கேரட்டெல்லாம் இல்லாமல் அப்படியே ப்ளெயினாக ஊற்றி கொடுத்தான். ரொம்ப இஷ்டப்பட்டு ரெண்டு தோசை அவனே சாப்பிட்டான். அதுவே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது இந்த பச்சை பட்டாணியில் அவ்வளோ ப்ரோட்டீன். ஸோ அதனால் வாரத்துக்கு ஒரு ரெண்டு வாட்டி இந்த மாதிரி சீசன் இருக்கும்போது நல்லா செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தி கூட. இப்போ அந்த மசாலாக்கு மேலே அகெயின் கொஞ்சம் பேட்டர் போட்டுட்டு ஒரு லிட்டு போட்டு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சதுக்கப்புறம் பாருங்கள், ஆஃப் குக்காக இருக்குது பார்த்தீங்களா? ஆஃப் குக்காக வரதுக்கு அதாவது கொஞ்சம் எடுக்கிற மாதிரி இருக்கான்னு பாருங்கள். எடுத்ததுக்கப்புறம் இன்னொரு வாட்டி ஃப்ளிப் பண்ணி விடுங்க. திருப்பி விட்டுட்டு அகெயின் ஒரு பத்து நிமிஷம் கண்டிப்பாக மூடி வைக்கணும். அப்படி இல்லைன்னா மூடி வைக்கலன்னா கூட நீங்கள் திருப்பும்போது அப்படியே விட்டுட்டிங்கன்னா உள்ளே நல்லா அழகாக குக்காக இருக்கணும். மெயினாக இப்படி ஓப்பன் பண்ணி பாருங்கள், குக்காக இருக்கணும். குக்காக இருந்தால் மட்டும் பசங்களுக்கு கொடுங்க, செக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், இட்லி கேக் மாதிரி கிட்டத்தட்ட பீஸா மாதிரியே இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி சொல்லி பசங்களுக்கு ஏமாற்றி கொடுங்க. ரொம்ப ஹை ஹெல்த் ப்ரோட்டீன் தோசை இது. இதை வந்து நான் இப்படி வீடியோக்காக இப்படி கட் பண்ணி உங்களுக்கு காமிச்சேன். அதுக்கப்புறம் நான் வந்து பீஸா கட்டர் இருந்துச்சு, அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட நார்மல் நைஃப் இருக்குல்ல நம்ம வீட்டில், அந்த நைஃப் வச்சு ஃபோர் பீசஸாக கட் பண்ணி கொடுங்க. அழகாக சாப்பிடுவாங்க கண்டிப்பாக. இதோட இந்த ஆனியன் சட்னி வச்சு கொடுத்தீங்கன்னா சும்மா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் போடுங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு கமெண்ட்டும் ரொம்ப வேல்யூபிள். பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வேறு என்ன ரெசிபி வேணும்னு சொல்லிட்டு கீழே கண்டிப்பாக கேளுங்க, உங்களுக்காக நான் செஞ்சு தரேன். பாய்.